ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கறது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுங்க, என்னன்னா புதிய புதிய பிரச்சனைகள் வரும்போது நாமளும் அப்டேட் ஆயிட்டே இருக்கணும். இப்ப இந்த ஆதம் நபியுடைய சம்பவம் குர்ஆன்ல வந்து அல்லாஹ் சொல்றான், ஆதம் நபி கொண்டு போய் சொர்க்கத்துல விட்டான், இப்லீஸ் வந்து அவரை ஏமாத்திட்டான் அப்படிங்கிறது ஒரு சம்பவம். இது வந்து என்னது, நடந்து முடிஞ்ச ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லும் போது ஒரு மேட்டர் வந்து சொல்றான். எப்படி சொல்றான்னா, ஆதமின் மக்களே, எவ்வாறு ஷைத்தான் உங்கள் தாய் தந்தையரை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றினானோ, எப்படி உங்க அம்மா அப்பாவை சைத்தான் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றினானோ, மேலும் அவர்களுடைய வெட்கஸ்தலங்களை பரஸ்பரம் வெளிப்படுத்திவிட வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய ஆடைகளை களைந்தானோ, எப்படி உங்களை அவங்களை வெளியேற்றினானோ, எப்படி அவங்க ட்ரெஸ்ஸை கழட்டினானோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அவ்வாறு மீண்டும் உங்களை அவன் குழப்பத்தில் ஆழ்த்திட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அவனும் அவனுடைய நண்பர்களும் நீங்கள் பார்க்காத வகையில் இருந்து கொண்டு உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி 7வது அத்தியாயத்துல 27 சொல்றான். இப்ப சொல்றான், மறுபடியும் இது மாதிரி நடந்துக்காம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். மறுபடியும் இது மாதிரி நடக்க போதா? மறுபடியும் நம்மளெல்லாம் ஒரு செட்டை கூட்டு போய் நம்மளையும் நம்மளுடைய வைஃபையும் சொர்க்கத்துல கொண்டு போய் விட்டு இந்த மரத்தை சாப்பிடாதீங்கன்னு சொல்லி இந்த எக்ஸாம் இருக்குமா மறுபடியும்? ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், மறுபடியும் இதே மாதிரி நடந்துடாம பாத்துங்க. அப்ப மறுபடியும் இது மாதிரி நடக்காம பாத்துங்கன்னா என்ன அர்த்தம்? இல்ல, இதே சம்பவம் திரும்பி நடக்காது. அவன் இந்த ஸ்டைல ஏமாத்த போறான் நம்மள, பழத்தை சாப்பிடுங்கன்ட்டு. ஸ்ட்ராட்டஜி என்னன்னு புரிஞ்சுக்கணும். இப்ப சைத்தானுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, நன்மையை சொல்லி ஏமாத்திருக்கான். என்ன சொல்லிக்கிறான், நீங்க இந்த மரத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா மலக்குகளா மாறிடுவீங்க, எந்நேரமும் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருப்பீங்க, அல்லாஹ்வை துதித்து கொண்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி மாத்திருக்கான். அப்ப விஷயம் என்னன்னா, அல்லாஹ் என்ன சொல்றான், அவ்வாறு மீண்டும் ஏமாத்திடுவான் அப்படின்னா என்ன அர்த்தம், அது மாதிரியே வேற ஆங்கிள் வந்து ஏமாத்துவான். சோ அப்டேட்ல இருக்கணும். நாம வந்து மாத்தி யோசிக்கணும்.